அரிட்டாப்பட்ட பகுதியம் அமைக்கிறது எதிரும் அரசு தீர்மானம் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையோ எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி யோசிக்கணும் ஆனா அப்படி செய்வியும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதை நம்ம மக்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழி சாலை எதிர்த்தீங்க அந்த காட்டுப்படை தொடர்பு அதே தொடர்ந்து எடுக்கிறோம் அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே இனிமேலும் சொல்ற உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துட்டு மக்கள் சமாளிக்க மாட்டாங்க அவங்களோட நிக்கிறதும் நாடகம் ஆடுறதும் நாடக ஆடம்பிருக்கிறதும் அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடி அதையும் மீறி போரா இனிமேல் மக்கள் சம்பாதிக்க மாட்டாங்க ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவான பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா இந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அமர் நிலையம் எல்லை அம்மன் நிலையம் சம்பந்தப்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்ப உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல எல்லாரையும் மீட் பண்ணணும் நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்கதான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும் தலையில் எனக்கு தெரியல நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை வச்சாங்க ஒரு துண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு ஏன் எனக்கு புரியல அதனால கான்பிடண்டா இருக்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம்